போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றவங்களையே நம்ம வந்து அடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரொம்ப கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். கர்ப்பிணி பெண்ணுன்னு தெரிஞ்ச பிறகு கூட வந்து பெண்ணு மேலே வந்து கை வைக்கலாமா? அந்த பொண்ணு மேலே வந்து வந்து கை வைக்கிறதுக்கு வந்து யார் இவங்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுத்தது? அதாவது அந்த வீடியோ எடுக்காமல் இருந்திருதுன்னு வச்சுக்கோங்க, இந்த விஷயம் வந்து அடி வாங்கிட்டு என்ன செஞ்சுருப்பாங்கன்னு தெரியாது,
இல்லை சார், அடுத்த ஜெய்பீம் கதையாக இருந்திருக்கலாம், அடுத்த சாத்தான்குளம் சம்பவம் நடந்திருக்கலாம்.
எது வேணாலும் நடந்திருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக
போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீ பக்கமே நீங்கள் வராதிங்க, நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்களா அப்படின்னு நினைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு பதறுது. மனித உரிமைகள் சட்டம் வந்து மீறல் இது வந்து இருக்குது.
மீறல் இது.
திருவள்ளூர் எஸ்பி அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு வழக்காக வந்து அதை வந்து பதிவு செஞ்சு அந்த தலைமை காவலர் ராமன் அப்படின்றவரை வந்து சஸ்பெண்ட் செஞ்சுருக்காங்க. எல்லா காவல்துறை அதிகாரிகளுக்கும் தப்பான ஒரு எண்ணத்தை தானே பப்ளிக்கில் வந்து அவங்களுக்கு வந்து தோண வைக்குது. அந்த இடத்துல வந்து மற்ற காவல்துறை அதிகாரிகளும் இருந்திருக்காங்களே, அவரை தடுத்திருக்கலாம் இல்லை?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருவள்ளூர் மாவட்டம் கனகம்மா சத்திரம் அந்த ஊரில் வந்து அதே கனகம்மா சத்திரம் அந்த காவல் நிலையத்தில் நேற்று முன்தினம் ஒரு சம்பவம் நடந்திருக்கு சார். அதாவது 3 பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க போன பெண்களை வந்து தலைமை காவலர் ராமன் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காரு. இன்னைக்கு அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இந்த வழக்கை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துரதிருஷ்டவசமான ஒரு வழக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்குது, இல்லை ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னு சொன்னால் இம்மிடியட்டாக நம்ம வந்து தேடி போகிற ஒரே ஒரு இடம் காவல் நிலையம் தான்.
காவல் நிலையம் தான்
அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பயப்படாமல் நம்ம போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அங்கே ஒரு தீர்வு கிடைக்கும், அங்கே ஒரு தீர்வு கிடைக்கும், இல்லை பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை தான் வந்து நம்ம ஊட்டணுமே தவிர போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றவங்களையே நம்ம வந்து அடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரொம்ப கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம்.
பாதுகாப்பு கேட்டு போகிறதே அங்கே தானே. அதுவும் பெண்கள், அதில் ஒரு கர்ப்பிணி பெண் வேறு,
கர்ப்பிணி பெண்ணு வேறு. இதில் வந்து ஒரு சில காவல் அதிகாரிகள் வந்து இப்படி செய்கிறதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒட்டுமொத்த காவல்துறைக்குமே வந்து களங்கமாக வந்து அமையிறது. இந்த ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் மேலே வந்து கடுமையான தண்டனைகள் எடுத்தால் தான் இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வராமல் இருக்கும். இந்த நீங்கள் சொன்ன மாதிரி திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி பக்கத்தில்
கனகம்மா சத்திரம்.
கனகம்மா சத்திரம் அப்படின்ற இடத்துல வந்து ஒரு பேக்கரி கடை ஒருத்தர் வந்து வச்சுருந்துருக்காரு. அவர் பேர் வந்து சிவாஜின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வந்து அந்த பேக்கரிக்கு வந்து ஒரு பொண்ணு வந்து போய் பேக்கரி ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டு வர போயிருக்கு. அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கிண்டல் அடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் வந்து அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ அடிக்கடிக்கு வந்து தொந்தரவு கொடுத்துட்டே வந்திருக்காரு. தொந்தரவு கொடுத்துட்டே வரும்போது இவங்க வந்து ஒரு வீட்டில் வந்து அக்கா தங்கை ஒரு தோழி வந்து தங்கியிருக்காங்க. அவங்க வந்து அக்கா கிட்டலாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என்னை போகும்போது வரும்போதெல்லாம் வந்து கிண்டல் அடிக்கிறார் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க மாதிரி தெரியுது.
இது அக்கா, தங்கை, தோழி 3 பேருமே சேர்ந்து வந்து அந்த சிவாஜி என்றவருடைய மனைவி கிட்ட போயிட்டு பிரச்சனையை சொல்லலாம், தீர்வு கிடைக்கும்னு நினச்சிட்டு போயிட்டு அங்கே போய் வந்து பிரச்சனை சொல்ல போயிருக்காங்க. அங்கே போய் ஏதோ தகராறாக இருக்குது, அடிதடியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க போகிறதுக்கு காவல் நிலையத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து அந்த சிவாஜி என்றவரை போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மாதிரி தெரியுது. கம்ப்ளைண்ட் கொடுத்ததை எடுத்துக்கிட்டு இவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து இவங்க இப்போ அந்த பெண்கள் வந்து போயிருக்காங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக. கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது வந்து நீங்கள் இப்போல்லாம் வராதீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் ரெண்டு தரப்பு காவல்துறைக்கும் புகார் கொடுக்க அந்த பெண்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுச்சிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ அதை வீடியோவாக எடுத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. வீடியோவாக எடுத்ததுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்காங்க.
கேஸ் விஸ்வரமாக இருக்கு.
அந்த பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவாஜி அப்படின்ற ஒரு நபர்னால கொடுமை அனுபவிச்சிருக்காங்க. ரெண்டாவது வந்து கிண்டல் அடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை, குறுஞ்செய்திகள் அனுப்புறது, ப்ளஸ் அவங்க மனைவி கிட்ட போய் சொல்லி ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமான்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே வந்து அடிதடி சண்டை ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்றதுக்காக காவல்துறையில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லி வரும்போது தலைமை காவலர் அப்படின்றவர் ராமன் அப்படின்றவர் வந்து இந்த பெண்ணை வந்து தாக்கிருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்றது தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்றத போய் ஒரு சில காவல் அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி வந்து அடிதடி சண்டையில் வந்து இறங்குறது வந்து அது ரொம்ப தப்பு. ஈவன் வந்து குற்றவாளியை கூட அடிக்கக்கூடாதுன்னு தான் சட்டங்கள் சொல்லுதே தவிர
ஆமாம்,
இங்கே வந்து கம்ப்ளைண்ட்டு கொடுக்க வந்தவங்களையே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு ஆணாக இருந்தாலே அடிக்கிறது வந்து தப்பு. மனித உரிமைகள் சட்டம் வந்து மீறல் இது வந்து இருக்குது ஒன்று.
மீறல் இது.
ரெண்டாவது, ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றாங்க அப்படின்னு சொன்னால் கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு பக்குவமாக வந்து என்னன்றதை பேசி அன்றைக்கி வந்து அனுப்பிச்சிட்டு நான் நாளைக்கு காலையில் வாங்கம்மா அப்படின்னு கூட நீங்கள் வந்து இது பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு அந்த பொண்ணு மேலே வந்து வந்து கை வைக்கிறதுக்கு வந்து யார் இவங்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுத்தது ஃபஸ்ட்டு?
இல்லை, அவ்வளோ ஆக்ரோஷமாக தாக்க வர்றாருல சார், என்ன அப்படி பேசியிருப்பாங்க?
இல்லை என்ன பேசுறது, எங்கள் கம்ப்ளைண்ட்டு ஏங்க நீங்கள் எடுக்கலை, என் கம்ப்ளைண்ட்டை எடுங்க, கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு அந்த பர்சன் மேலே வந்து ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க.
இல்லை, ஒருவேளை அந்த சிவாஜி தரப்புல எதுவும் அந்த பணம் என்ன வாங்கிட்டு இது மாதிரி ஆக்ரோஷமாக நடத்துக்கிறாரு எப்படி சார்?
இல்லை, அதாவது வந்து கம்ப்ளைண்ட் சிவாஜி மேலே வந்து அதை விசாரணை செஞ்சு சிவாஜி மேலே வந்து ஆக்ஷன் எடுக்க வேண்டிய ஒரு காவல்துறை பெண்கள் மேலே வந்து தாக்கிருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
அதாவது வந்து சிவாஜிக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சிவாஜிக்காக வந்து இவர் வந்து தாக்கியிருக்காரு அப்படின்ற விஷயம் வந்து விசாரணையில் வந்து தெரிய வந்தது அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய தண்டனையை வந்து அவர் வந்து அனுபவிக்க வேண்டியது இருக்கும். இந்த
ஏன்னா சஸ்பெண்ட் பண்ணது இல்லாம வழக்கு பதியப்பட்டிருக்கு.
புகார் வந்து அதுவும் வந்து அந்த 3 பெண்ணில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணு கர்ப்பிணி பெண்ணுன்னு இருக்கு. ஏங்க, ஒரு கர்ப்பிணி பெண்ணு வந்து கூட கர்ப்பிணி பெண்ணுன்னு தெரியுது இல்லை, கர்ப்பிணி பெண்ணுன்னு தெரிஞ்ச பிறகு கூட வந்து பெண்ணு மேலே வந்து கை வைக்கலாமா? கை வைக்கக்கூடாது இல்லை.
கண்டிப்பா.
ஒரு பெண்ணுன்னு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து விசாரணை செஞ்சு அதில் யார் குற்றம் செஞ்சுருக்காங்களோ அவங்க மேலே வந்து எஃப்ஐஆர் போட்டு நீங்கள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையை தான் நீங்கள் வந்து பார்த்துருக்கணுமே தவிர ஒரு பெண்ணுன்னு பார்க்காம கை நீட்டிருக்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றம்.
அதுவும்
ரெண்டாவது, ஒரு கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட பார்க்காம வந்து அடிச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு தப்பு. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த திருவள்ளூர் எஸ்பி அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு வழக்காக வந்து அதை வந்து பதிவு செஞ்சு அந்த தலைமை காவலர் ராமன் அப்படின்றவரை வந்து சஸ்பெண்ட் செஞ்சுருக்காங்க. அவர் மேலே வந்து வழக்கு செஞ்சு இன்றைக்கி விசாரணை வேற உட்படுத்திருக்காங்க. அந்த அந்த ஸ்டேஷனில் வந்து யார் யாரெல்லாம் வந்து அந்த நேரத்தில் வந்து வேலை செஞ்சாங்களோ அவங்க எல்லாருமே வந்து விசாரணைக்கு உட்படுத்துறதா பார்த்தா சொல்லப்படுது. இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஸ்வரூபம் வந்து எடுத்திருக்கு இன்னைக்கு. அந்த பெண்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ, அதாவது அந்த வீடியோ எடுக்காமல் இருந்திருதுன்னு வச்சுக்கோங்க, இந்த விஷயம் வந்து அடி வாங்கிட்டு என்ன செஞ்சுருப்பாங்கன்னு தெரியாது,
இல்லை சார், அடுத்த ஜெய்பீம் கதையாக இருந்திருக்கலாம், அடுத்த சாத்தான்குளம் சம்பவம் நடந்திருக்கலாம்.
எது வேணாலும் நடந்திருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா. இல்லை சார், அந்த இரவு 2 மணிக்கும் அந்த பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அப்போ அவ்வளோ நேரம் அவன் எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்பான். வாட்ஸ்அப்லையா இருக்கட்டும், இல்லை மெசேஜ்லையா இருக்கட்டும், தொடர்ச்சியாக ஃபோனோட பண்ணி டார்ச்சர் பண்ணியிருக்கலாம்ல, செக்ஸ் டார்ச்சரோட பண்ணியிருக்கலாம்.
இல்லை இல்லை, ஏதாவது வந்து அவங்களுக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற நினைக்கிற நேரத்தில் தான் வந்து அந்த நேரத்தில் வேறு வழியே தெரியாமல் அவங்க வந்து காவல்துறையை நாடி போயிருக்காங்க. காவல்துறை நாடி போகும்போது கம்ப்ளைண்ட்டை எடுத்துகிட்டு இருக்கணும். நீங்கள் கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு சரிம்மா நாளைக்கு வான்னு கூட சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க நாளைக்கு வந்திருக்க போகிறாங்க. நீங்கள் இப்போ வந்து நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் பக்கமே நீங்கள் வராதிங்க, நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாங்க இப்போது. புரியுதுங்களா? அப்படின்னு காவல் நிலையத்துக்கு வராமல் வேறு எங்கே போகிறது அவங்க அந்த நேரத்தில்?
அதானே.
வேறு பாதுகாப்பு எங்கே கிடைக்கும்? காவல் நிலையத்தில் தான் பாதுகாப்பு கிடைக்கும். காவல் நிலையத்திலே வந்து பாதுகாப்பு கிடைக்கல அப்படின்னா அப்போ வேறு எங்கே பாதுகாப்பு கிடைக்கும்?
இல்லை, அதோட ஒரு பெரிய கொடுமை என்னென்ன சார், இப்போ தாக்குதல் நடத்தியிருக்காரு ராமன் அவர்கள். ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹாஸ்பிட்டலில் போனால் அங்கேயே ட்ரீட்மெண்ட் பண்ணையா?
அது அதை விட ஒரு கொடுமை. இது வந்து பாருங்கள், கர்ப்பிணி பெண்ணு அடி வாங்கியிருக்கு, நாளைக்கு அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யார் பொறுப்பு? சரி, காவல்துறை வந்து காவல்துறை அதிகாரி ஒரு காவல்துறை அதிகாரி இந்த மாதிரி அடிச்சிட்டாரு. சரி, அடித்ததுனால வந்து அந்த பொண்ணு வந்து மயக்க போட்டு விழுந்திருக்கு, இல்லை அடி வாங்கியிருக்கு அப்படின்றத வந்து வச்சுக்கோங்களேன். சரி, இவங்க வந்து அரசு அதிகாரி, அரசு மருத்துவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடனே வந்து மேலதிகாரிகளுக்கு தகவல் சொல்லிவிட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணுமே தவிர நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து இது வந்து அதை விட கொடுமை. இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்களா அப்படின்னு நினைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு பதறுது.
அதாவது ஒரு ஒரு அதே மருத்துவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பாருங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலருக்கு தான் இந்த மாதிரி இருக்காங்க. பட் எல்லா மருத்துவர்களும் இந்த மாதிரி இருக்கிறது கிடையாது. ஒரு சில மருத்துவர்கள் ஒரு பிரச்சனை இல்லை ஒரு அடிதடின்னு சொன்னால் முதல்ல ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் மற்ற ப்ரொசீஜர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கே வந்து டிலே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ஏதாவது ஒரு உயிரே போயிடுச்சு அப்படின்னா யார் பொறுப்பு?
அதானே.
அப்போ நீங்கள் தான் அந்த நேரத்தில் யார் டியூட்டியில் இருக்கீங்களோ அவங்க தான் வந்து பொறுப்பு. இதே மாதிரி ஒரு விஷயத்தில் ஒரு ஏதோ ஒரு மாநிலத்தில் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து நடந்திருக்கு. ஹாஸ்பிட்டலுடைய டீனை வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து உடனே சஸ்பென்ஷன் ஆர்டர் வந்து கைது போட்டு நீ வந்து வீட்டுக்கு போய் நீ வந்து டியூட்டி பார்க்கறதுக்கே நீ லாயக்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநிலத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் தான் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கடுமையான தண்டனைகள் கொடுத்தாதான் இந்த மாதிரி வந்து நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கேன், ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பர்சன் வந்திருக்கேன், நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்தால் உடனே இந்த மாதிரி ஒரு மருத்துவர்கள் ஒரு சில மருத்துவர்களுக்கும் பயம் வரும். இப்போது இந்த காவல்துறை அதிகாரியின் மேலே, அந்த தலைமை காவல்துறை அதிகாரியின் மேலே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயம். அதே மாதிரி இப்போ அவர் மேலே வந்து வழக்கு தொடர்ந்து மற்ற எல்லாருமே வந்து விசாரணை செஞ்சு இந்த வழக்கில் வந்து மிகப்பெரிய விஸ்வரூபங்கள் வந்து எடுக்கும் பாருங்கள். வேணா இந்த மாதிரி இவங்க மட்டும் இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, வீடியோ எடுத்ததுனால இன்றைக்கி வந்து வெளி உலகத்துக்கு வருது.
இல்லை சார்,
எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்?
கண்டிப்பாக
ஒவ்வொருத்தராக வந்து விசாரணை செஞ்சு இதில் யாரால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அந்த காவல்துறை அதிகாரிகள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் இந்த மாதிரி செய்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா காவல்துறை அதிகாரிகளுக்கும் தப்பான ஒரு எண்ணத்தை தானே பப்ளிக்கில் வந்து அவங்களுக்கு வந்து தோண வைக்குது.
கண்டிப்பாக
இது வந்து தப்பு. ஒரு பப்ளிக் வந்து ஒரு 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 பிரச்சனை வருது, இல்லை பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம நாடி போகிறதே ஒரு 100 அடிப்போம். மிஞ்சி போனால் வந்து இது 100லேயும் எனக்கு சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் உடனடியாக பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்தில் தான் வந்து கதவை தட்டுவாங்க. பாதுகாப்பு கொடுக்கணும்.
இல்லை சார், இப்போ இதே சென்னை கமிஷனர் பல முறை சொல்லியிருக்காங்க, பொதுமக்கள்கிட்ட கனிவோடு நடந்துக்காங்க, தவறாக நடந்துக்காங்கன்னு சொல்லி பல முறை சொல்லியும் திரும்ப திரும்ப இதே தான் நடக்குது சார், ரொட்டேட்டிங்கா.
இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரிகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா பணியிடம் நீக்கம் செய்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. பணியில இருந்து தூக்கிடணும். பணியில இருந்தே இந்த மாதிரி ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் மேலே கடுமையான தண்டனை எடுத்தால் பெண்கள் மேலே கை வைக்க மாட்டாங்க. பெண்கள் மேலே கை வைக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்களுக்கு கூட வந்து உரிமை கிடையாது. யார் இவங்களுக்கு வந்து ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்துக்கிட்டு அதே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் வந்து கொடுக்கும்போது வந்து எவ்வளோ எவ்வளோ பக்குவமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, எவ்வளோ டிசிப்ளின் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அந்த டிசிப்ளின் எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் இல்லையா டியூட்டியில் இருக்கும்போது. அதாவது வந்து இங்கே வந்து புகார் கொடுக்க வந்து யாராக வந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கனிவோடு பேசி பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பாதிக்கப்பட்டிருக்கும் போது கனிவாக பேசி அவங்களுடைய குறைகளை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் புகாரை வந்து பதிவு பண்ணணுமே தவிர உங்களுக்கு வந்து கை வைக்கிறதுக்கு போலீஸ் அதிகாரிகளுக்கு ரைட்ஸ் கிடையாது. அது மனித உரிமையினுடைய மீறல்.
கண்டிப்பா.
இந்த வழக்கில் முறையான ஒரு விசாரணை செஞ்சு அந்த இடத்துல வந்து மற்ற காவல்துறை அதிகாரிகளும் இருந்திருக்காங்களே, அவரை தடுத்திருக்கலாம் இல்லை, தடுத்திருக்கலாம். ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருக்குப்பா, இது நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக ரோட்லேயோ இல்லை வந்து வேறு வீட்டில் கூட கர்ப்பிணி மேலே பொண்ணு மேலே வந்து கை வச்சா வந்து சும்மா இருப்பாங்களா? சாதாரண ஒரு வீட்லேயே
ஆமா, புள்ளத்தாச்சி புள்ளடா.
புள்ளத்தாச்சி பிள்ளைய போய் இப்படி அடிக்கிறிய, கை நீட்டினாலே, ஏன் அடிக்கவே தேவையில்லை, கை நீட்டினாலே புள்ளைத்தாச்சி பொண்ணை வந்து கை அடிக்கிறதுக்கு நீ கை ஓங்குறியான்னு சண்டைக்கு வந்துடுவாங்க. அப்படி இருக்கும்போது பாதுகாப்பு கொடுக்குற ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறது வந்து கொடுமையிலும் கொடுமை. ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் வந்து இப்படி செய்கிறது வந்து ரொம்ப தப்பு.
கண்டிப்பா சார். மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.